இப்போ நான் உங்களுக்கு நீங்கள் ஒரு டிசிப்ளினான பர்சனை மாறுறதுக்கு ஒரு 3 ப்ராக்டிக்கல் அண்டு சிம்பிள் அண்டு எஃபெக்டிவான ட்ரிக்ஸை தான் உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணி தரப்போகிறேன். இதை ஃபாலோ பண்ணி தான் பெரிய பெரிய சக்ஸஸ்ஃபுல் பீப்புள் எல்லாருமே இன்னைக்கு சக்ஸஸை ஈஸியாக அச்சீவ் பண்ணிருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு நிலைமையில ஒரு ஹியூமன் பீயிங் ஒரு விஷயத்தை நல்லபடியாக பண்ணி சக்ஸஸை அச்சீவ் பண்ணுறதுங்கிறது ஈஸியான விஷயமா இருக்குது. பட் இதை பண்ண வைக்கிற டிசிப்ளினாக இருக்கிறதுங்கிறது தான் நிறைய பேரால் முடியாத காரியமாக இருக்குது. இந்த விஷயத்தை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுனால தான் இன்னைக்கு நீங்கள் இந்த வீடியோவை பார்க்க வந்திருக்கீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்து முடிக்கும் போது உங்களை ஒரு டிசிப்ளினான பர்சனாக மாற்றிக்கிறதுக்கான எல்லா சொல்யூஷனுமே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃபோக்கஸ், உங்களோட கன்சிஸ்டன்சி, உங்களோட லேசினஸ் இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஒரு சொல்யூஷனும் கிடைக்கும். ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க, எந்த ஒரு டைம் வேஸ்ட்டுமே நம்ம வீடியோக்குள்ளே போவோம். Let's do it. Number 1, pause and attack. உங்களோட எல்லா கோல்ஸும் எல்லா டாஸ்கையும் அச்சீவ் பண்ணுறதுக்கான ஃபவுண்டேஷனே டிசிப்ளின் தான். இதை நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் கேளுங்க. ஃபோர்ஸ் கலிப்பா, இதுதான் இந்த உலகத்திலேயே இருக்கிறதுலேயே மிகப்பெரிய பில்டிங். இதை எப்படி இவ்வளவு ஹைட்டா பில்ட் பண்ண முடிஞ்சுன்னா இதோட ஃபவுண்டேஷனை வந்து ஸ்ட்ராங்கா உருவாக்கியிருக்காங்க. இதோட ஹைட் மட்டும் 2717 ஃபீட், இதோட ஃபவுண்டேஷன் மட்டும் 164 ஃபீட். இதோட ஃபவுண்டேஷனை மட்டும் பண்றதுக்கு ஒரு வருஷத்துக்கு மேல ஆயிருக்கு. இந்த எக்ஸாம்பிளை வச்சு நான் உங்களுக்கு என்ன விஷயம் சொல்ல வரேன்னா, இந்த ஃபோர்ஸ் கலிப்பா ஃபவுண்டேஷன் மட்டும் கரெக்டா இல்லைன்னா இவ்வளவு ஒரு ஹைட்டான பில்டிங்கா இருந்திருக்காது. அதுக்கு பதிலாக ஒரு டிசாஸ்டர் பில்டிங்காக தான் மாறி இருக்கும். அதே மாதிரி தான் உங்களோட டெய்லி லைஃபுக்கான ஃபவுண்டேஷன், டெய்லி லைஃபுக்கான டிசிப்ளின் ஸ்ட்ராங்காக இல்லைன்னா நீங்கள் எவ்வளவு தூரத்துக்கு வாழ்க்கையில் நீங்கள் மேலே போகணும்னு நினைச்சாலும் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் ஃபெயிலியரான வாழ்க்கையில் கீழே தான் விழுந்துக்கிட்டு இருப்பீங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒரு கோட்டு சொல்கிறேன், அதை ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. சக்ஸஸ் வெறும் டேலண்டாலேயோ ஐடியாஸாலேயோ மோட்டிவேஷனாலேயோ கிடைக்கிறது இல்லை. Success come from invisible foundation and discipline is the deep best one. அதனால தான் உங்களோட வாழ்க்கையில் முதல்ல ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷனை உருவாக்குங்க. அதுக்கு வெறும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். அதுதான் நம்மளோட first point, setting fast and attack. எந்த ஒரு விஷயத்தையுமே யோசிக்காம உடனே டிசிப்ளினாக மாறுறது இல்லைனா எந்த ஒரு ஹேபிட்டையுமே பில்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் கொஞ்ச நேரம் நின்று யோசிக்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது ஒரு சிங்க வேட்டையாடுறதுக்கு முன்னாடி முதல் 3 அடி பின்னாடி போக வேண்டியது இருக்கும். அதே மாதிரி அம்பு விடுறதுக்கு முன்னாடி அந்த அம்பு எவ்வளவு லென்த்துக்கு போக வேண்டியது இருக்கோ அவ்வளவு தூரத்துக்கு பின்னாடி இழுக்க வேண்டியது இருக்கும். ஸோ அதனால தான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு பாஸ் எடுக்கணும். ஏன்னா பாஸ் தான் நம்மளை எல்லாரையுமே டிசிப்ளினாக இருக்கிறதுல இருந்து நம்மளை தப்பு பண்ண வச்சிருது. பட் என்ன சொல்ல வரமுன்னு புரியலையா? புரியுற மாதிரி சொல்கிறேன் கேளுங்க. நம்ம எல்லாருமே மாறணும்னு நினச்ச உடனே நாளையிலிருந்து காலையில் ப்ராப்பராக எந்திக்கணும், இனிமேல் டெய்லி ஜிம்முக்கு போகணும், ஃபோக்கஸாக இருக்கணும், இப்படி நினைக்கிறது பெரிய பெரிய தப்பு. இந்த தப்பை தான் 99% பேர் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த தப்பை மட்டும் நீங்கள் பண்ணவே பண்ணாதீங்க. ஒருவேளை நீங்கள் மாறணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உடனே ஒரு தனியான இடத்துல போயிட்டு உட்காந்துக்கிட்டு வெறும் 15 நிமிஷம் 20 நிமிஷம் உங்களுக்குள்ளேயே இந்த கொஸ்டினை நீங்கள் கேளுங்க. நான் ஒரே ஒரு விஷயத்தை என் வாழ்க்கையில் அச்சீவ் பண்ணணும், அந்த ஒரு விஷயம் டிசிப்ளினாக இருந்தால் மட்டும்தான் முடியும், அது என் வாழ்க்கையில் என்னவா இருக்கும் அப்படின்னு உங்களுக்குள்ளேயே ஒரு கேள்வியை கேளுங்க. இப்போ நிலைமையில நான் டிசிப்ளினாக இருக்கிறத எந்தெந்த கெட்ட பழக்கத்தால் தடைப்படுது, எப்படி நான் மினிமம் எஃபெக்ட் போட்டு டிசிப்ளினாக மாறுறதுங்கிறத யோசிங்க. இப்போவே நம்ம கமெண்ட் செக்ஷனில் போயிட்டு கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் உங்கள் லைஃப்பில் நீங்கள் அச்சீவ் பண்ணணும், அதுக்காக நீங்கள் டிசிப்ளினாக மாறணும்னு நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. ஏன் இப்படி பண்ண சொல்கிறேன்னா, ரிசர்ச் என்ன சொல்லுதுன்னா, இப்படி நீங்கள் பண்ணுறது மூலமாக 20% உங்களோட கோல்ஸை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக கன்சிஸ்டன்சியாக டிசிப்ளினாக இருந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுது. இப்போ உங்களுக்கு கிளியாரிட்டி கிடைச்சிருச்சுன்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா அட்டாக் பண்ணணும். அட்டாக் பண்ணணும்னா நீங்கள் ஸ்டெப் 2வை ஃபாலோ பண்ணணும். டிசிப்ளின் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி ஈஸியான விஷயம் இல்லை. இதை இப்போ நீங்கள் செகண்ட் பாயிண்ட் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான சொல்யூஷனும் நீங்கள் தெரிஞ்சுக்கிருவீங்க பாருங்க. Step 2, mind versus you. நீங்கள் நைட் என்ன பிளான் வேணால் பண்ணிக்கோங்க, எவ்வளோ நல்லா வேணால் டு do list பண்ணிக்கோங்க. பட் காலையில் நீங்கள் எந்திரிச்ச உடனே உங்கள் மைண்டு வந்து உங்கள் கண்ட்ரோலில் இல்லைன்னா ஃபுல் நாளுமே உங்களோட கண்ட்ரோலில் இருக்காது. அதுக்கு முதல்ல உங்களோட மார்னிங் அண்டு உங்களோட அந்த நாளை உங்களோட கண்ட்ரோலில் வைக்க பழகிக்கோங்க. இன்னைக்கு தான் எந்த ஒரு வேலையுமே இல்லை, ஸோ நல்லா தூங்குவோம்னு நினச்சிக்கிட்டு தயவு செய்து தூங்கிறாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி நீங்கள் தூங்கிட்டீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்த நிமிஷமே உங்களோட கேம் ஓவர். ஏன்னா உங்களோட மார்னிங் அந்த நாளையே உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா உங்களோட லைஃப் ஃபுல்லாக எப்படி உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியும்? நீங்கள் உங்கள் மைண்டை கண்ட்ரோல் பண்ண பழகுங்க. இல்லைனா டெய்லி உங்கள் மைண்டு நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கிறத தான் பண்ண வைக்கும். ஏன்னா காலையில் எந்திரிச்ச உடனே இந்த 3 தப்பு தான் எல்லாருமே பண்ணுறாங்க. ஒன்று, மொபைல் எடுத்து யூஸ் பண்ணுறது, அண்டு மூடுக்கு ஏத்தாப்புல அன்னைக்கு மார்னிங்கை ஸ்டார்ட் பண்ணுறது, அண்டு சரௌண்டிங்கில் உள்ளவங்க நம்மளை ஏதாவது சொல்லிடுவாங்களே அப்படிங்கிறதுக்காக அன்றைய நாளில் அவங்க கஷ்டப்பட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த 3 தப்பை நீங்கள் பண்ணாமல் இருந்து தப்பிக்கணும்னா அக்கௌண்ட் பில்டிங் கிரியேட் பண்ணுங்க. ஒரு ஒயிட் போர்டு கலர் ஸ்டிக்கர் எடுத்து அதில் உங்களோட பர்பஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு எழுதி ஒட்டுங்க. அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் உங்களை நீங்களே ட்ராக் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்குள்ள ஒரு விஷயம் ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அதாவது எப்படின்னா, உங்கள் ரூம் வாலில் வந்து நான் சொல்கிற மாதிரி எழுதி ஒட்டிக்கோங்க. To the hard work especially when you don't feel the like it. இதை உங்கள் கண்ணு முன்னாடி எழுதி வச்சு அதை உங்கள் கண்ணுக்கு படுறாப்புல டெய்லி டெய்லி அதை வாட்ச் பண்ணி இதை ரீட் பண்ணுங்க. இல்லைனா மார்க்கெட்ல இருந்து ஸ்டிக்கிங் ஓட்டுவதை வந்து பை பண்ணிக்கோங்க, எழுதி ஒட்டி வச்சுக்கோங்க. இல்லைனா இதே மாதிரி ஒயிட் ஸ்டிக்கர் வாங்கிக்கோங்க, 7 ஸ்டிக்கரை வந்து ஒட்டி வச்சுக்கோங்க. வர்ற 7 நாளைக்கு நீங்கள் நினச்சதை செஞ்சு முடிக்கிறீங்களான்னு ஒவ்வொரு நாளுமே டிக் கொடுத்துட்டே வாங்க. அப்போ உங்களோட ப்ராக்ரஸையும் இது ஷோ பண்ணும், உங்களை மோட்டிவேஷனும் பண்ணும். நீங்கள் ஒரே மாதிரி 10 நாள் 6 மாதம் ஒரு வருஷம்னு டிசிப்ளினாக இருப்போம்னு கண்டிப்பாக நினைக்கவே நினைக்காதீங்க. அதுக்கு பதிலாக அடுத்த 7 நாள் இந்த ஒயிட் பேப்பரில் நான் ஒரு நாள் கூட கிராஸ் வாங்காமல் எல்லா நாளும் டிக்கு வாங்குவோம்னு மட்டும் நினச்சிக்கிட்டு இந்த டிசிப்ளின் டாஸ்க்கை ஸ்டார்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஹேபிட் ட்ராக்கர் ஆப் வந்து யூஸ் பண்ணுங்க. இந்த ஸ்டிக்கருடைய டாஸ்க் வந்து எல்லாரையும் ஒரு நல்ல ஃபீல் பண்ண வச்சு ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ண வைக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க, what's gets measure gets improved. உங்களோட நாளை கஷ்டமான வேலையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ரொம்பவே கஷ்டமான வேலையை முதல் முதல்ல பண்ணுங்க. ஏன்னா உங்களோட டேவை நீங்கள் கஷ்டமாக தொடங்குனீங்கன்னா அன்றைய நாள் ஃபுல்லாக உங்களோட கண்ட்ரோலில் வந்துடும். இதை தான் சொல்லுவாங்க ஈட் that frock technique. எந்த ஒரு வேலை செய்யறதுக்கு உங்களுக்கு பயமாக இருக்கோ அந்த வேலையை ஃபஸ்ட்டாக பண்ணி முடிங்க. அதுக்கப்புறம் எல்லா வேலையுமே ஈஸியாயிரும். நான் சொல்கிற எல்லாத்தையுமே நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு என்ன ஒரு ஃப்ரெண்டாக நினச்சிங்கன்னா தயவு செய்து நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், உங்களோட டைமையும் பணத்தையும் மட்டும் தயவு செய்து வேஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க.
இது ரெண்டையுமே இன்வெஸ்ட் பண்ணுங்க. உங்களோட க்ரோத்துக்காக உங்களோட என்வரன்மெண்டலை டிசிப்ளின் ஃப்ரெண்ட்லியாக மாற்றுங்க. இந்த விஷயம் நம்மள யாருக்குமே தெரியாது. நம்மளோட என்வரன்மெண்டல், நம்மளோட மைண்டு, நம்மளோட மூடு வந்து நம்மளோட பிஹேவியர், டிசிப்ளின், கேரக்டர் இது எல்லாத்துலேயுமே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. அதாவது தப்பான மண்ணில் தப்பான தண்ணி ஊற்றி மாம்பழ மரம் வளர்க்கவே முடியாது. அதே மாதிரி தான் தப்பான என்வரன்மெண்டலை வச்சுக்கிட்டு நீங்கள் டிசிப்ளின் ஆகணும்னு நினைக்கிறது தப்பான விஷயம். அதுவே உங்கள் கூட இருக்கிறவங்க மூலமாக டிசிப்ளினாக இருக்க முடியலை அப்படின்னா இதை நீங்கள் ஃபிகர் அவுட் பண்ணுங்கள். எப்படி நான் டிசிப்ளினான பர்சனாக டிஸ்ட்ராக்ஷன் இல்லாத என்வரன்மெண்டலை நான் உருவாக்குறது அப்படிங்கிறத முதல்ல பாருங்க. ஏன்னா உங்க கூட இருக்கிறவங்க மூலமாக உங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன் ஆகுது அப்படின்னா, உங்க மொபைல் மூலமாக உங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன் ஆகுது அப்படின்னா, உங்க வீட்டில் உள்ளவங்க மூலமாக உங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன் ஆகுது அப்படின்னா, ஒரு லைப்ரரியில் போயிட்டு சேருங்க, தனியாக இருக்க கற்றுக்கோங்க. காலையில் அவங்க எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே எந்திரிச்சு ஒர்க் பண்ண பழகுங்க. இது மூலமாக தான் உங்களோட டிசிப்ளினை நீங்கள் கன்சிஸ்டன்சியாக பில்ட் பண்ணி எடுத்துகிட்டு வர முடியும். ஸோ தனிமையை விரும்புகிறவங்களா இருங்க, டிசிப்ளினான பர்சனாக மாறுங்க, வாழ்க்கையில் ஈஸியாக வெற்றி பெற்றலாம். இதுக்கும் மேலே ஒரு ஃபஸ்ட் பாயிண்ட் அமேசிங்கான பாயிண்ட் வந்துகிட்டு இருக்கு, அதை நெக்ஸ்ட் நல்லா கவனிங்க. Simple path of discipline. நம்ம டிசிப்ளினாக இருக்கிறதுங்கிறது பெயினாகவும் கஷ்டமாகவும் இருக்கும். இல்லை டிசிப்ளினாக இருக்கிறதுங்கிறது டெய்லி நம்மளை நம்மளே கஷ்டப்படுத்திக்கிறோம்னு மென்டலி நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். பட் காலையில் எந்திரிச்சு ஜிம் போகணும், படிக்கணும், கரெக்டாக சாப்பிடணும், இதை கற்றுக்கிறணும், அதை கற்றுக்கிறணும், இந்த கெட்ட பழக்கத்தை விடணும், அந்த கெட்ட பழக்கத்தை விடணும் அப்படிங்கிறது இது எல்லாமே ரொம்பவே ஈஸி. உங்களோட மைண்ட் செட் என்னவா இருக்கும்னா இதெல்லாமே கஷ்டம்னு இப்போ நீங்கள் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. பிரபஞ்சம் என்ன சொல்லுதுன்னா, the secret of book அப்படிங்கிற புக்கில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்களோ, இந்த பிரபஞ்சத்திட்ட நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது எல்லாத்தையுமே வாரி வழங்க இந்த பிரபஞ்சம் வந்து காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் வந்து கஷ்டமுங்கிற விஷயத்தை வந்து கஷ்டம்னு நினைக்காம ஈஸின்னு நினச்சிக்கோங்க. எந்தெந்த விஷயத்தை எல்லாமே நம்ம ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிறத இந்த பிரபஞ்சத்திட்ட கேளுங்க. உங்களுக்கு என்னென்ன வேணும்னு இந்த பிரபஞ்சத்திட்ட கேளுங்க. அது எல்லாத்தையுமே இந்த பிரபஞ்சம் கொடுக்கறதுக்கு அழகாக காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் கேட்கறது மட்டும்தான் உங்கள் வேலை. கிடைக்குமா கிடைக்காதா, கன்ஃபார்ம் என்ன அப்படிங்கிறத விஷயம்லாம் உங்களுக்கு தேவை கிடையாது. உங்களுக்கு கிடைக்குதா அப்படிங்கிறது மட்டும்தான் தேவை. அதை கொடுக்கறதுக்கு இந்த பிரபஞ்சம் காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க. டிசிப்ளின் வந்து உங்களை கட்டி போடுற கயிறு கிடையாது. உங்களோட சக்சஸ் எல்லாத்தையுமே அச்சீவ் பண்றதுக்கான ஃப்ரீடம் கொடுக்கறது தான் இந்த டிசிப்ளின். அதனால தான் சொல்றேன், discipline is equal to freedom. நீங்க நினைச்சீங்கன்னா அந்த உலகத்துல என்ன வேணா அச்சீவ் பண்ணலாம். அதுக்கு இப்போ என்ன சவால்னா, நீங்க எந்த ஒரு விஷயத்தை பண்ண போறீங்க, அந்த ஒரு நல்ல விஷயத்தை நீங்க டிசிப்ளினா எத்தனை நாள் பண்ண போறீங்க, அது மூலமா நீங்க வெற்றியை எவ்வளவு சீக்கிரம் அச்சீவ் பண்ண போறீங்க அப்படிங்கிறதான் இங்க கேள்வி. ஏன்னா டிசிப்ளினா இருக்கிறதுங்கிறது ஒரு ஸ்ட்ரகிள் இல்லை, அது ஒரு ப்ரிவிலேஜ். நீங்க எவ்வளவு தூரத்துக்கு டிசிப்ளினோட ஃப்ரெண்டா இருக்கீங்களோ அவ்வளவு தூரத்துக்கு நீங்க ஹாப்பியா, கில்ட் ஃபீல் இல்லாம ஸ்ட்ராங்கா, சாட்டிஸ்பேக்ஷனா ஃபீல் பண்ணுவீங்க. டிசிப்ளின் உங்க லைஃப்ல கொண்டு வர்றது நீங்க நினைக்கிற அளவுக்கு கஷ்டமெல்லாம் கிடையாது. அதனால தான் உங்களோட மைண்ட்ல உள்ள ஓவர்லோடு எல்லாத்தையுமே ஃபர்ஸ்ட் கம்மி பண்ணுங்க. இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அமேசிங் சீக்ரெட் ஸ்ட்ராட்டஜி வந்து நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இதை வந்து நீங்க கீப் அப் பண்ணி பாருங்க, வேற லெவல்ல யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒவ்வொரு நாள் நைட்டும் ஒரு 10 வேலையை நீங்க முதல்ல எழுதுங்க.
அதுலேயும் வெறும் மூணே மூணு முக்கியமான வேலையை நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. அந்த வேலை உங்களுக்கு ரொம்பவே இம்பார்ட்டண்டான வேலையாக இருக்கணும். மற்ற வேலை எல்லாத்தையுமே கட் பண்ணிடுங்க. மறுநாள் இந்த 3 வேலையில மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. இந்த 3 வேலையும் உங்களை ஃபோக்கஸாக, டிசிப்ளினாக, கான்சன்ட்ரேஷனாக கம்ப்ளீட்டாக கம்ப்ளீட் பண்ணி வைக்க முடியும். உங்களோட மைண்டில் இப்போ ஒரு கிளியாரிட்டி இருக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க, லெஸ் is more ரிசர்ச்சில் தெரிய வர்றது என்னன்னா, யார் ஒருத்தவங்க ஒரு முக்கியமான 3 மீனிங்ஃபுல்லான வேலையை ஃபோக்கஸாக பண்ணுறாங்களோ அவங்களோட ப்ரொடக்டிவிட்டி லெவல் வந்து 60% வரைக்கும் அதிகமாக இருக்கலாம்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு சிம்பிளான டெய்லி ரொட்டீன் வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. பெரிய விஷயமா தான் இருக்கணுங்கிறது அவசியம் இல்லை, சின்ன விஷயமா, அதாவது காலையில் எந்திரிச்ச உடனே தண்ணி குடிக்கணும், சின்னதாக ட்ரெஸ் அயன் பண்ணணும், நல்லா சுண்டல் ஊற போட்டு சாப்பிடணும், ஷூஸ் வந்து வாஷ் பண்ணணும், நேற்றை விட இன்னைக்கு நல்ல ஹேண்ட்ஸம் லுக்கிங் பாயா காலேஜுக்கு, ஸ்கூலுக்கு, ஆஃபீஸ் போகணும் அப்படிங்கிற சின்ன சின்ன ஹேபிட்டை வந்து உங்களுக்குள்ளே நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. அதுக்கப்புறம் இந்த ஹேபிட்டை மட்டும் உங்கள் லைஃபுக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வாங்க. நீங்கள் டெய்லி ஒரே நேரத்துக்கு நீங்கள் எந்திக்க பழகுங்க. அது 8 மணியாக இருந்தாலும் பரவாயில்ல, 6 மணியாக இருந்தாலும் பரவாயில்ல, 7 மணியாக இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் என்னோட சஜஷன் என்னென்னா, 4 மணிக்கு நீங்கள் எந்திரிச்சு பழகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 4 மணிக்கு எந்திரிக்கிறது மூலமாக சக்ஸஸ்ஃபுல் பீப்புளில் ஒரு ஆளாக நீங்களும் வந்துடுறீங்க. நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் பீப்புளாக இருக்கணும் அப்படின்னு தான் நீங்கள் கண்டிப்பாக விரும்புவீங்க. நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் பீப்புளாக இருக்கணும் அப்படின்னா 4 மணிக்கு எந்திரிக்க பழகுங்க. இது மூலமாக உங்கள் லைஃப்பில் வந்து நீங்கள் வேற லெவல் சக்ஸஸ் அச்சீவ் பண்ணுறதை வந்து நீங்களே கண்டிப்பாக பார்க்க முடியும். ஆகவே நீங்கள் ஒவ்வொரு நாளும் சின்ன சின்ன விஷயத்தில் நீங்கள் ஆக்ஷன் எடுத்தீங்கன்னா உங்களை ஒரு பெரிய டிசிப்ளினான பர்சனாக மாற்றிடும். டிசிப்ளினாக நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கனாலே போதும், உங்கள் லைஃப்பில் நீங்கள் நினைக்க முடியாத அச்சீவ்மெண்ட்லாம் நீங்கள் அச்சீவ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி தான் இந்த வீடியோ பண்ணேன். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வீடியோ காட்டணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி on the way next video வந்துக்கிட்டே இருக்குது, அதை பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா வெயிட் பண்ணிக்கிட்டே இருங்க. அது வரைக்கும் விடைபெற மனசே இல்லை, பட் விடைபெற வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஸோ விடைபெற மனசே இல்லாமல் விடைபெற நான் உங்கள் SS. Tata, bye, see you.